ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் அரிவாட்டய நாயனார் அருளிய துல்லிய ஆசினூல் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வானவர்களே வியக்கும் வண்ணம் வள்ளலாய் உலகினில் தரும தான பலம் மிகுதி செய்தருளும் தவசிய ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி வரங்களென குரோதி தகர் திங்கள் வல்லமைப்பட முன்னான் கீர்த்திகதி காரிவாரம். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினாலாம் நாள் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வாரமதில் அரிவாட்டய நாயனார் யானும் வையகம் வளம் பெற உரைப்பேன். சோரமான தலைமை கண்டால் ஜெகமெங்கும் தயவு தருமம் மறந்து மறந்து சுயநல வழிமுறையாக மக்கள்கள் துன்புறும் வண்ணம் பரந்த புவியில் வறுமை கொடுமை பாவ கரும செயல்கள் மிகுந்து மிகுந்து நீதி கல்வி யாவுமே மேலான விலைக்கு விற்கப்பட்டு தகுந்த வழிகாட்டல் இல்லா தரணியே அழிவுற நேரும். நேர்மை கொண்ட சூழலை நில உலகில் அமைக்கும் வண்ணமே ஆறுமுக அரங்கமகா ஞானி அவதாரம் எடுத்து அருளி வர அருளிடும் அருளிடும் ஞான வழிமுறைகளை அணுகி உலகோர் ஏற்று தரும தயவு மிக்க சன்மார்க்க தவநெறி வழி உட்பட்டு வர வருகவே நிலைகள் மாறும். வதையான சூழல்கள் யாவும் தருமத்தால் விலகி ஓட நேரும். தான் என்ற கர்வம் கரைந்திட கரைந்திட மக்கள் சேவையில் கண்ணியமுற நடக்கும் தலைமை மறை போற்ற வாய்த்து மறை போற்ற வாய்த்து நன்கு மண்ணுலகம் காக்கப்படும் என்பேன். என்கவே நல்லாட்சி ஞான ஆட்சி இணையில்லா ஞானிகள் ஆட்சியாக நன்மைப்பட ஆளுமைகள் மாற நாடெங்கிலும் இயற்கை ஆசி வளம் கூடி கூடியே நீர்நிலை வளம் கூடி குறைவில்லா உற்பத்தி அபிவிருத்தி என கூடியே உலகம் வளம் பல காணும் கூறி வந்த துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.